ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா, இலங்கையில வந்து இப்போ வந்து கடவுச்சீட்டு, அதாவது பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் முன்கூட்டியே நாங்கள் பதிவுகளை இணையதளத்துல மேற்கொண்டு விட்டு தான் வரணும். ஏனென்றா நாளுக்கு நாள் அதிகரித்த விண்ணப்பங்கள் வர்றபடியாக வேலைப்பளு வந்து வேலை சுமை வந்து அவங்களுக்கு கூட இருக்கிறதாலையும் எல்லாரையும் சமாளிக்க முடியாத ஒரு நாள்ல சமாளிக்க முடியாதையும் ஒரு அப்பாயின்மெண்ட் சர்வீஸை அவங்க அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க பாஸ்போர்ட் ஆஃபீஸ். நாங்கள் இப்போ கட்டாயம் முன்கூட்டியே ஒரு நமக்கு ஒரு திகதியை இந்த நேரத்தையும் முன்கூட்டி பதிவு செய்துட்டு தான் நாங்கள் பாஸ்போர்ட் அலுவலகத்துக்கு போகணும். அதை எப்படி இலகுவாகவும் விரைவாகவும் பெற்றுக்கொள்றதுன்றதை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த பாஸ்போர்ட் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ற முதலாவது வெப்சைட். நான் இதை லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன்ல எங்களோட வீடியோக்குள்ள தாரேன் ஃப்ரெண்ட்ஸ். இது அதுக்கு பிறகு இந்த வெப்சைட்டுக்கு போனோம்னா இதா இருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபார் பாஸ்போர்ட் சர்வீஸ். இதை கிளிக் பண்ணிட்டோம்னா இன்னொரு வெப்சைட் ஒன்று ஆகும். இதுதான் எங்களுக்கு ஃபைனலான வெப்சைட் உண்டு. இதுல தான் நாங்கள் எங்களோட முழு டீட்டெயில்ஸையும் கொடுக்கணும். இந்த இதுதான் இந்த லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அப்ளிகன்ட் டைப் நாங்கள் ஒன் டே சர்வீஸா நார்மல் சர்வீஸான்றதை நாங்கள் செலக்ட் பண்ணணும். ஒன் டே சர்வீஸ்னா ஒரு நாள்லேயே நாங்கள் பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்கிற சேவை. நார்மல் சர்வீஸ்னா நாங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சப்மிட் பண்ணிட்டு முப்பது நாளைக்குள்ள அவங்க எங்களுக்கு வீட்டை வீட்டுக்கு பதிவு தபாலில் அனுப்பி விடுவாங்க. ஒன் டே சர்வீஸ் வந்து ஹெட் ஆஃபீஸில் மாத்திரம்தான் இருக்குது. நார்மல் சர்வீஸ் வந்து மேற்படி இருக்கிற ஹெட் ஆஃபீஸ்லையும் அதற்கு கீழே இருக்கிற நான்கு பிரான்ச் அவங்களோட கிளைகள்லையும் பெற்றுக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு நான் இப்போ நார்மல் சர்வீஸில் ஹெட் ஆஃப் பத்திரமுல்லையில பதிவு செய்யறதுக்கு பார்க்க போகிறேன். ஃபோட்டோ ஆஃப் அக்னாலேஜ்மெண்ட் நோட்டுண்டா நாங்கள் கடவுச்சீட்டு திணைக்களம் வந்து எல்லா மாவட்டங்களையும் இருக்கிற அதாவது ஸ்டூடியோக்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. நீங்க எங்களுக்கு போட்டோ எடுக்கலாம் என்று அவங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. அந்த அனுமதி அளிக்கப்பட்ட ஸ்டூடியோல நாங்களும் போட்டோ எடுக்கணும். இந்த ஸ்டூடியோல போட்டோ எடுத்தோம்னா அவங்க எங்களோட போட்டோவை எடுத்துட்டு ஹெட் ஆஃபீஸ் பத்திரமுலைக்கு இணையமூடாக அனுப்பி அங்கிருந்து எங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பரை பெற்று தருவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணி இதுதான் அந்த ரெஃபரன்ஸ் நம்பரா இருக்கும். இதுல எங்களோட போட்டோ இருக்கும், பெயர், நாங்க எந்த ஸ்டூடியோல எடுத்துனாங்கன்ற டீட்டெயில்ஸ், எந்த டைம்ல எடுத்துனாங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, நாங்க எடு ஸ்டுடியோல எடுக்கிற போட்டோ வந்து தொண்ணூறு நாட்களுக்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். அது தொண்ணூறு நாட்களை கடந்தா அந்த போட்டோ செல்லுபடியாகாது. தொண்ணூறு நாளைக்குள்ள நாங்க போட்டோவை எடுத்துட்டு உடனே வந்து ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் ஒன்றை புக் பண்ணிட்டு தான் புக் பண்ணா தான் அடுத்த ப்ராசஸ்க்கு நாங்கள் போகலாம். இல்லாட்டி அந்த போட்டோ எக்ஸ்பயர் ஆகுனா திருப்பி திருப்பி நாங்கள் போட்டோ தொண்ணூறு நாளைக்கு பிறகு எடுக்க வேண்டி இருக்கும். அதை கொஞ்சம் அவதானமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அக்னாலேஜ் நோட் வந்து இந்த வீடியோ டெமோக்காண்டி எக்ஸாம்பிளுக்கு அடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அப்ளிகன்ட் நேம், அடுத்தது அந்த அதாவது நாங்கள் முற்பதிவு செய்கிற எங்களுடைய பெயரை கேட்குது. அதையும் நான் ஒரு சாம்பிளுக்கு அடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது டேட் ஆஃப் பர்த் கேட்குது, அதையும் சாம்பிளுக்கு கொடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது என்ஐசி நம்பர், எங்களோட என்ஐசி நம்பர் கேட்குது, அதையும் சாம்பிளுக்கு கொடுப்போம். அடுத்தது எங்களோட தொலைபேசி இலக்கம் கேட்குது, அதையும் நாங்கள் ஒரு சாம்பிளுக்கு ஒரு தொலைபேசி இலக்கம் வீடியோ டெமோன்ஸ்ட்ரேஷனுக்காண்டி கொடுக்குறேன். இங்கே வர மெசேஜை நீங்கள் கருத்தில் கொள்ளாதீங்க, ஏன்னா இது வீடியோ டெமோன்ஸ்ட்ரேஷனுக்காக ஒரு சும்மா நார்மலாக டெமோக்காண்டி கொடுக்குற டீட்டெயில்ஸ் தான், இது உண்மையான டீட்டெயில்ஸ் இல்லை. அதனால் இதில் வர மெசேஜை நீங்கள் இக்னோர் பண்ணுங்க, பெருசாக பொருட்டாக எடுக்காதீங்க. அடுத்தது நாங்கள் இப்போ டேட்டையும் டைமையும் செலக்ட் பண்ண போகிறோம். இந்த பத்தாம் தேதி எடுத்தோம்டா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பத்தாம் தேதியில எல்லாமே புக்கிங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்பது மணி, பத்து மணி, பதினோரு மணி அந்த அந்த டெய்ல இருக்கிற எல்லாமே புக்கிங்காக இருக்குது. அப்போ நாங்கள் கொஞ்சம் தள்ளி போய் பார்ப்போம் அடுத்த டேட்டா. அது கூட அப்ளிகன்ட் கவுண்ட் எக்ஸிட், அதாவது இதில் விண்ணப்பிச்சவங்களோட கவுண்ட் வந்து கூடுதலாக இருக்கிறபடியே இன்னொரு டேயை செலக்ட் பண்ண சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று வருது. அப்போ நாங்கள் இப்படியே தள்ளிட்டு இந்த மாதம் கடைசிக்கு போனோம்டா, அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதிக்கு போனோம்டா, அங்கேயும் எல்லாம் புக்கிங்லாம் இருக்குது, எல்லாம் ரெட்லாம் இருக்குது. எங்களுக்கு ஒரு டைமும் இல்லை, கிடைக்கல. அப்போ நாங்கள் அக்டோபர்லேருந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பருக்கு போனோம்டா, அங்கே இந்த டேட்டை செலக்ட் பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் ஃபுல்லாக எல்லாம் புக்கிங்காக தான் இருக்குது. அப்படியே ஒரு ஒரு டேட்டை நாங்கள் செலக்ட் பண்ணி கட்டாயம் பார்க்கத்தான் போகணும். எந்த டைம் டேட்டில் இருக்குமென்னு எங்களுக்கும் தெரியாது. இந்த டேட்டை பார்த்தோம்னாலும் எல்லாம் புக்கிங்லாம் இருக்குது. இப்போ முப்பதாம் தேதிக்கு வந்தோம்டா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெட் கலர் அலர்ட் காட்டல. ஸோ நான் இதுலேருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி காலை காலையில் எட்டு ஏஎம்முக்கு மார்னிங் செஷனில் நான் இந்த எட்டு மணிலேருந்து எட்டு பதினஞ்சு அந்த டேட்டை செலக்ட் பண்ணிட்டு இந்த இன்ஸ்ட்ரக்ஷனெல்லாம் கவனமாக வாய்ச்சி கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் இந்த சேவைக்கு முற்பதிவு செய்த நேரத்துக்கு வரவும், அதுக்காக முன்பாகவோ பின்னரோ வரும் விண்ணப்பதாரிகள் அந்த ஆஃபீஸுக்குள்ள அனுமதிக்கப்பட மாட்டாங்க. அதோட விண்ணப்பத்தில் சொல்லப்பட்ட ஆவணங்களை முறையாக கவனிச்சு எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்க இது மேலதிக தகவல் வேணும்னா இதுல இருக்க ஃபோன் நம்பரையும் நீங்க தொடர்பு கொண்டு அவங்களோட கதைக்கலாம். மேல இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் மேல இன்னொரு முறை சரியா பார்த்துட்டு நான் நார்மல் சர்வீஸா ஒன் டே சர்வீஸ் எடுக்க போறேன், இந்த ஆஃபீஸில் எடுக்க போறேன், ரெஃபரன்ஸ் நம்பர் சரியா, அப்ளிகன்ட் நேம் எல்லாம் பார்த்துட்டு மொபைல் நம்பர் நைசி எல்லாம் பார்த்துட்டு டேட்டையும் கன்ஃபார்ம் பண்ணி டைமையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கடைசியாக நீங்கள் இந்த கிளிக்கை கொடுத்தீங்கன்னா இந்த பட்டன் வந்து கன்ஃபார்ம் பண்ண மாறும். இந்த கன்ஃபார்ம் பண்ண பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ப்ராசஸில் இப்படிதான் வரும். Time slot reserve successfully, please download the appointment letter. அதுக்கப்புறம் இதை ஓகே கொடுத்துட்டீங்கன்னா இப்படி ஒன்று சப்மிட் அண்ட் இருந்த பட்டன் வந்து இப்போ டவுன்லோட் மாறும். இந்த டவுன்லோட் அண்ட் பட்டனை நீங்க கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த டவுன்லோட் அண்ட் பட்டன் அடுத்தது அடுத்த ப்ராசஸ்ல இப்படி ஒரு உங்களுக்கு ஒரு உங்களோட ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டுக்குரிய ரிசிப்ட் ஒன்று வரும். உங்களோட பெயர் நான் அப்பதி கொடுத்த மாதிரி ரோஷான், இதுதான் எங்களோட பார்கோட். அடுத்தது இந்த திகதியில நான் புக் பண்ணியிருக்கிறேன், இந்த நேரத்துக்கு நான் புக் பண்ணியிருக்கிறேன். அண்ட் நான் என்னென்ன டீட்டெயில்ஸை கொடுத்தனோ அவ்வளவும் இந்த இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர்ல வரும். இதை நான் சாம்பிளுக்கு கொடுக்குறபடியே இதை நீங்க அதே இதுதான் வருமென்று எதிர்பார்க்க அப்படியே மேட்ச் பண்ணி பார்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட பெயர் வரும், இதுல உங்களோட பார்கோட் வரும், இதுல எத்தனாம் தேதி நீங்க புக் பண்ணியிருக்கீங்க, என்ன நேரம் புக் பண்ணியிருக்கீங்க என்ற டீட்டெயில்ஸ் வரும். அடுத்தது நாங்க பார்க்க போனோம்னா இந்த விண்ணப்ப பத்திரம் வந்து புக் பண்ணிட்டோம். அடுத்தது நாங்கள் ஆன்லைன் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து எடுத்து ஃபார்ம் எடுத்து நிரப்பணும். அது வந்து ஹெட் ஆஃபீஸ், கொழும்புல ஹெட் ஆஃபீஸில் எடுக்கலாம், இல்லை பிராந்திய அலுவலகங்கள், அடுத்தது டிஎஸ் ஆஃபீஸில் எடுக்கலாம், பிரதேச செயலகங்கள், இல்லாட்டி நெட்ல கூட டவுன்லோட் பண்ணி அந்த பாஸ்போர்ட் ஃபார்ம் எடுக்கலாம். நாங்கள் அந்த ஃபார்மையும் நிரப்பிட்டு தான் போகணும். அடுத்தது நீங்க சாதாரண அடிப்படையில பெறணுமெண்டா இலங்கை காசு, அதாவது எங்கட கா இலங்கை இருக்க ரூபா படி மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா செலுத்தணும். ஒன் அதாவது ஒன் டே சர்வீஸ்ல எடுக்கணுமெண்டா பதினை பதினையாயிரம் செலுத்தணும். அதுவும் இந்த குறியீட்டால் சொல்லியிருக்கிறாங்க. பதினையாயிரம் வந்து ஃப்ளோட்டிங் ரேட், எப்போ வேணுமென்னாலும் மாறலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அவசர அடிப்படையில் எடுத்தா அதே தினத்துல, அதாவது ஒன் டே சர்வீஸ் அதே தினத்துல எடுக்கலாம். சாதாரண அடிப்படைனா முப்பது வேலை நாட்களுக்குள்ள நாங்க பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் இது வந்து இது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நாங்க ஆஹ் கடவுச்சீட்டு எடுக்கும் போகும்போது கொண்டு போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் ஏற்கனவே உங்கள்கிட்ட பாஸ்போர்ட் இருந்தால் அந்த கடவுச்சீட்டையும் கொண்டு போகணும். அடுத்த ஸ்டூடியோல எடுத்த அந்த ரிசீட், அதாவது எங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் இந்த ரிசீட்டை சொன்ன கொண்டு போகணும். பிறப்பு சான்றிதழ் மூலப்பிரதியை கொண்டு போகணும். அது நீங்க ஆறு மாதத்துக்குள்ள ஆஹ் எடுத்து ரினிவல் பண்ணி புதுப்பித்து ஒரு புதுப்பித்து பிறப்பு சான்றிதழ் பெற்றிருந்தீங்க அது இன்னும் நல்லம். அடுத்தது தேசிய அடையாள அட்டையிட போட்டோ காப்பி நிழல் பிரதி கொண்டு போங்க. அடுத்தது எதுவும் விவ விவாக சான்றிதழ் இருந்தா எதுவும் பேர் பா கேர்ள்ஸுக்கு ஹஸ்பண்ட பேர் பாவிக்கணும்னா அதையும் நீங்க கட்டாயம் கொண்டு போகணும். அடுத்தது நீங்க எதுவும் ப்ரொஃபஷனலா எதுவும் வேலை செய்றீங்களா என்றா அந்த கம்பெனில இருந்து ஒரு நீங்க இந்த இந்த கம்பெனியில இந்த வே இந்த வேலையில இவர் இந்த பொசிஷன்ல இருக்கு, அதாவது இந்த கம்பெனில இவர் மேனேஜரா இருக்கார், இந்த பேங்க்ல இவர் இதா இருக்கார், இந்த டிபார்ட்மெண்ட்ல இவர் அக்கௌண்டன்டா இருக்கார், இந்த ஐடி கம்பெனில இவர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்கார், அப்படியே ஒரு தொழில்துறை சான்றிதழை கொண்டு போகணும் கட்டாயம். ஆஹ் இப்படி நீங்க எல்லா டீட்டெயில்ஸையும் கொண்டு போனீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இலகுவாக நீங்க முற்பதிவு செய்துட்டு ஆஹ் முற்பதிவு செய்துட்டு கொண்டு எல்லா விவரங்களையும் கொண்டு போனீங்க, இலகுவாக நீங்க பாஸ்போர்ட் பெற்றுக்கொள்ற பெற்றுக்கொள்ள முடியும். ஆஹ் அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எதுவும் டவுட் இருந்தா கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸில். Okay friends, thank you.